நேத்து ஆரம்பிச்சு நாலே கூட்டம் போட்ட ஒரு கட்சியை பார்த்து பயந்து போய் பீகாருக்கு போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா
இல்ல இல்ல
என்ன அவ்வளோ அடிமுட்டாளா நீங்க நினைக்கிறத நினைக்கும் போது நான் எனக்கு வருத்தமா இருக்கு. எதுக்காக ஆட்சியில பங்கு கொடுக்குறேன், துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்குறேன், உங்களுக்கு இவ்வளவு சீட்டையும் கொடுக்குறேங்கிறது எதுக்காக அவ்வளவு காம்ப்ரமைஸுக்கு போறீங்க?
ஆ.
சந்திரமண்டலத்திலிருந்து தான் வந்துட்டாங்க, செவ்வாய் கிரகத்தை வந்து பத்து ராக்கெட்ல வந்து இறங்கிட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி காட்டுறீங்க. மதுரையை ஸ்தம்பித்தது. என்னத்துக்கு இருக்கிற ஊர்ல இருக்கிற தலைவர்கள் படத்தையெல்லாம் போட்டோ வச்சுக்கிட்டு உங்க போட்டோ பக்கத்துல விட்டு நானும் தலைவர் தான் ஏன் காட்டுறீங்க?
வாக்காளர் உரிமை பேரணியில நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்காரு பீகார்ல. இது எப்படி பாக்குறீங்க சார் முதல்ல?
என்ன எப்படி பாக்குறதுன்னு என்ன இருக்குது? இது வந்து இரண்டாவது சுதந்திர போராட்டமா நான் பாக்குறேன்.
ம்.
இரண்டாவது சுதந்திர போராட்டம் அல்லது பெரிய மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம், ரெண்டாவது மூணாவது நம்பர் வித்தியாசம் பண்ணலாம்.
ம்.
மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம், ஜனநாயகத்தை பாதுகாக்கிற ஒரு பெரிய போராட்டம், அதெல்லாம் கலந்துக்கிறார். அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து தேர்தல் ஆணையங்கிற பேர்ல இதுவரையிலும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு தில்லு முள்ளும், இதுவரையிலும் அமைந்த ஆட்சி பூரா எப்படி சட்டவிரோதமான ஆட்சி, மக்கள் விரோதமான ஆட்சி, தேர்தல் ஆணையத்தை கையில போட்டுக்கிட்டு எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கிறத வெளிக்கொண்டு வர்ற ஒரு போராட்டம் வந்து பீகார்ல ஆரம்பிச்சிருக்கு.
ஆ.
அதுக்கு முன்னாடி நான் வெள்ளையரை எதிர்த்து நடந்த போராட்டம் வந்து பஞ்சாப்ல ஜாலியன் வாலாபாக் போராட்டம். வடக்க வடக வடநாட்டை பொறுத்தவரை தென்னாட்டில் அதுக்கு முன்னாடி சுதந்திர போராட்டம் நிறைய நடந்துருச்சு. வடக்கத்திக்காரர்கள் போராட்டம் நடத்துனது ஜாலியன் வாலாபாக்.
ம்.
இப்போ வந்து மீண்டும் ஒரு முறை ஜனநாயகத்தை பாதுகாக்கிற எமர்ஜென்சிக்கு அடுத்தாப்படி வந்திருக்கிற ஒரு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு நடக்கிற ஒரு பெரிய போராட்டமா இதை பார்க்குறேன். ஜெயபிரகாஷ் நாராயண், மொரார்ஜி தேசாய், கலைஞர் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு நடந்த அந்த போராட்டம் மாதிரி இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி, தேஜஸ்வி, இவர் ஸ்டாலின் ஆக எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற ஒரு பெரிய போராட்டமா பார்க்குறோம்.
தேஜஸ்வி, ஸ்டாலின்,
மக்கள் வெற்றி பெறுவார்கள்.
இந்திய கூட்டணி ரொம்ப தொய்வா இருக்கு. அந்த அதனாலதான் ஆஹ், ஒவ்வொரு இந்தியா கூட்டணியை திரும்ப ஒருங்கிணைக்கிறதுக்காக தான் இப்படி காங்கிரஸ் கட்சி சாராத தலைவர்கள் எல்லாரும் போய் இந்த பேரணியில பங்கேற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்துட்டு இருக்கு. இது எப்படி?
சொல்ல வேண்டியதுதான். இந்திய கூட்டணி தொய்வா இருக்கிறதுனால தான் இவ்வளவு கூட்டமும் வருது. அது நொந்து போய் இடிஞ்சு போய் கிடக்குது. பாவம் ஆளே இல்லை. அந்த ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் இதை பார்த்துக்கிட்டு இப்படி கையாட்டிக்கிட்டு ஒரு போகல.
ம்.
ஒரு காஷ்மீர்ல ஒரு இதை திறந்தாங்க, ஒரு சுரங்கப்பாதையை.
ஆமா.
மோடி ஏறிக்கிட்டார் ஜீப்பில், கையை ஆட்டுறார். இந்த கேமராமானுக்காவது மூளை இருந்திருக்கணும், இல்லாட்டி அதை எடிட் பண்றவருக்காக மூளை இருந்திருக்கு.
ரெண்டு பக்கம் ஈ காக்கா இல்லை, கையாட்டிட்டு இருக்காரு. யாருக்குமா ஆட்டுறேன்னு போட்டாங்க. அது மாதிரி போதும் அந்த ஊர்வலம். இந்த கேள்விக்கு அதுதான் பதில்.
இல்ல சார், இப்ப கேரளாவுல இந்தியா கூட்டணிங்கிறதே இல்ல.
சரி,
ஆம் ஆத்மி வந்து இந்தியா கூட்டணியில இருந்து வெளியில போயிடுச்சு.
வழி வந்துட்டாங்க.
ஆஹ் அதனால இப்போ கொஞ்சம் தொய்வா இருக்குது இல்ல.
அப்புறம் சரி, அப்போ எதிரணியில யார் இருக்கா? எந்த கூட்டணி இருக்கு? கூட்ட எதிரணியில என்ன கூட்டணி இருக்கு?
எதிரணி பலமா இல்ல இருக்கு கூட்டணி. நிதிஷ்குமார், இவரு நம்ம சந்திரபாபு நாயுடு, அப்புறம் சிவசேனால ஒரு அணி,
சரி, அப்புறம் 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 சொல்லுங்க. அப்புறம் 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 அது எல்லாம் அப்படித்தாங்க.
சரத்பவாரோட இன்னொரு அணி, அஜித் பவார்.
சரத்பவாரோட இன்னொரு அணி இங்க இருக்குது. சரத்பவாரோட ஒரு அணி எங்க இருக்குதுன்னா இன்னொரு அணி இங்க தானே இருக்கணும்.
ஆமா,
நிதிஷ்குமாருக்கு இப்ப எதிர்த்து தான் அங்க நடக்குது இந்த ஊர்வலம் பீகார்ல தான். யார் வச்சுக்கிட்டு என்ன பண்றதா இருக்கீங்க? ஆக யாரு யாரை நம்பிக்கிட்டு இருக்காங்க அவங்க? பலமான கூட்டணி யாரை நம்பிக்கிட்டு இருக்காங்க? சந்திரபாபு நாயுடு வந்து அப்படி நவந்தாருன்னா முடிஞ்சு போச்சு கதை. மோடி இங்க உட்காந்துட்டு அவங்க கூட உட்காந்து டீ ஆத்திக்கிட்டு இருக்க வேண்டியது. அமித்ஷா தான். மோடியை பத்தி பரவாயில்ல, அவர் வந்து யார ஒரு டூரிஸ்ட்காக இதை வச்சுக்கிட்டு அவருக்கு ஃபாரின் ட்ரிப்பு போனா போதும். அவரை பொறுத்தவரை ஆட்சியில் அவரை ஒரே சந்தோஷம் தான் இருக்கு. ஃபாரின் ட்ரிப்பு ஜாலியாக உல்லாசமா சுத்திக்கிட்டு இருக்கணும். அமித்ஷா தான் கஷ்டப்படுவார். ஆட்சி இழந்தாக்கா அமித்ஷா தான்.
ஏன் அமித்ஷா கஷ்டப்படுவார்?
அவர் தான் சர்வாதிகாரி.
ஓ, அப்ப மோடி இல்ல சர்வாதிகாரி.
மோடி உற்சவ மூர்த்திங்க, சும்மா ஊர்வலத்துல கூட்டிட்டு போயிட்டு வந்து ஓரமா உட்கார வச்சிருவாங்க. இவர் தான் வந்து மூல விக்கிரகம், சகல அதிகாரம் படைச்சவர்.
ஓ
அதனால மோ மோடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு ஃபாரின் ட்ரிப்பு கிடைக்குதுன்னா இந்த ஆட்சி கூட அவருக்கு தேவையில்லை. அவரு கண்ட கண்ட நாடுகளுக்கு போகணும், ஜாலியாக இருந்துட்டு உல்லாசமா ஒரு சுத்திட்டு வரணும், அவ்வளவுதான் அவருடைய எய்ம். வேற என்ன இருக்குது? நாடாளுமன்றத்துக்குள்ளார நுழையிறாரு, ஓட் சோறுன்னு கத்துறாங்க. எந்த பிரைம் மினிஸ்டருக்கு அந்த மாதிரி நடந்தது? ஓம் பிர்லா பாவம் எதன்னா உடனே சபையை ஒத்தி வச்சுட்டு உடனே வீட்டுக்கு ஓடுற ஆச்சாம அன்னைக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த அசிங்கமெல்லாம் யாருக்கு நடந்தது? அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தானே உட்காந்துட்டு இருக்காரு அவரு. சொல்றீங்க பாவம் பலகீனமாயிடுச்சுன்றீங்க, உங்க ஆசையை ஏன் கெடுப்பாங்க?
சார், இப்போ இந்த நம்ம முதலமைச்சர் வந்து இந்த பீகார்ல இந்த பேரணியில கலந்துகிட்டதுக்கு இன்னொரு காரணம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள்லாம் திமுக கூட்டணி வேண்டாம், விஜயோட போலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சதாகவும், அதனால ஒரு நெருக்கடி ஏற்பட்டதாகவும் ஸ்டாலின் அவர்களுக்கு அதுக்காகவே இந்த பேரணியில பங்கேற்றுக்கிட்டாலும் சொல்லப்படுது. இது உண்மையா? இதை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அது உண்மையா தான் இருக்கும். நீங்க தான் சொல்லிட்டீங்களே, விஜய்க்கே தெரியாத பல விஷயங்களை நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்?
இல்ல சார்.
உண்மையிலேயே சொல்றேங்க, மீடியாக்களுக்கு ஒரு பாராட்டு. ஒரு உருவே ஆகாத ஒருத்தரை தலைவனாக காட்டி பூதாகரமா உருவாக்கி எவ்வளவெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்றீங்க.
ம்
அந்த விஜய்க்கு என்ன தெரியும் பாவம்? மொத்தம் நாலே கூட்டம் போட்டிருக்காரு.
நாற்பத்தொன்பதாம் வருஷத்துல இருந்து உருவான ஒரு கட்சி ஐம்பத்தி ரெண்டா ஐம்பத்தி ஏழாம் வருஷத்துல இருந்து தேர்தல் நின்று இது எழுபதாவது வருஷமா தேர்தலை நிக்கிற ஒரு கட்சி, எழுபது வருஷமா ஒரே சின்னத்துல நின்று வெற்றியும் தோல்வியும் பார்த்துக்கிட்டு நீடிச்சு நிக்கிற ஒரு கட்சி, நேத்து ஆரம்பிச்சு நாலே கூட்டம் போட்ட ஒரு கட்சியை பார்த்து பயந்து போய் பீகாருக்கு போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா நீங்க என்ன எவ்வளவு முட்டாளுன்னு பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு புரியுது.
இல்ல இல்ல
என்ன அவ்வளோ அடி முட்டாளா நீங்க நினைக்கிறத நினைக்கும் போது நான் எனக்கு வருத்தமா இருந்தது.
இல்ல இல்ல அப்படி இல்ல
நான் என்ன நான் ஒரு புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மடையா இதை சொன்னா கூட நம்புறதுக்கு பயந்துகிட்டு போற அளவுக்கு நீ ஒரு முட்டாள்றான்னு நீங்க சொல்றீங்க, கேட்டுக்கிறேன்.
இல்ல அப்படி இல்ல.
இந்த கேள்விக்கு பதிலே என்ன, இந்த கேள்வியை என்னன்னா என்ன ஒரு அடிமுட்டாளா எடுத்துக்கிட்டு கேட்கறீங்க, அவ்வளவுதான்.
ஏதாவது இல்ல சார், அப்படி இல்ல. அதாவது விஜய் இல்ல
மக்களை நீங்க அடிமுட்டாளா எடுக்கிறீங்க, நாங்கிறத நான் இல்லை, மக்களை அடிமுட்டாளா நினைச்சிட்டு கேட்கறீங்க.
ஆ இல்ல அறுபத்தி ஏழுக்கு அப்புறத்துல இருந்து காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியில இல்ல.
அப்புறம்
இப்ப விஜய் வந்து ஆட்சியில பங்கு கொடுக்குறேன் ஆஹ் அப்படிங்கிற ஒரு இதை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் காங்கிரஸ் முக்கிய தலைவர்கள்லாம் எழுபது சீட் வரைக்கும் எங்களுக்கு வேணும், அதே மாதிரி துணை முதலமைச்சர் பதவியும் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சதாகவும் அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டதாகவும் அதனாலதான் இப்ப இந்த நெருக்கடி எழுந்திருக்கு அப்படிங்கிறது பேசப்படுது.
இப்ப நெருக்கடியில் இருக்கிறது யாரு? திமுகவா விஜயா? உங்க உங்க பாயிண்ட் வச்சா சொல்றேன். எதுக்காக ஆட்சியில பங்கு கொடுக்குற, துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்குறேன், உங்களுக்கு இவ்வளவு சீட்டையும் கொடுக்குறேங்கிறது எதுக்காக அவ்வளவு காம்ப்ரமைஸுக்கு போறீங்க?
ஆஹ்
அப்ப நெருக்கடியில விஜய் இருக்காரு, திமுக இருக்கு,
விஜய் தான் இருக்காரு, விஜய் தான் இருக்காரு.
சொல்லுங்க. விஜய் தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும், உனக்கு இதெல்லாம் கொடுக்குறேன், என்ன என்னோட வந்து சேர்ந்துக்கன்னு கூப்பிடுறாரு. அப்ப நெருக்கடியில் இருக்கிறது அவர் தான் இருக்காரு. உங்க ஸ்டேட்மெண்ட்டே உங்க போதுமே, இதுவே போதுமே. த தடுமாறுறாருங்க. ஒரு நம்பிக்கை நீங்க காட்டுற கூட்டம் சந்திர மண்டலத்திலிருந்து தான் வந்துட்டாங்க, செவ்வாய் கிரகத்தை வந்து பத்து ராக்கெட்ல வந்து இறங்கிட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி காட்டுறீங்க. மதுரையை ஸ்தம்பித்தது. ஒருத்தர் சொன்னார், செங்கல்பட்டுலேயே இதாகி போச்சுங்க, டிராபிக் ஜாம் வந்துருச்சு கூட்டத்துக்கு மதுரை மாநாட்டு டைம்ல அப்படின்லாம் எல்லாம் நீங்க சொன்னீங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மனிதர் என்னத்துக்காக ஒரு இன்னும் அறுபத்தி ஏழுல காணாம போன ஒரு கட்சியை கிட்ட போய் காம்ப்ரமைஸ் பேசி ப பதவி கொடுக்குறேன், இடம் கொடுக்குறேன், துணை முதலமைச்சர் கொடுத்துறேன், எல்லாமே கொடுத்துறேன், என்னத்துக்கு கேட்கிறாரு? புரியலையே. என்னைக்கு நான் வந்து உனக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்லும் போதே நீங்க பலவீனம் ஆயிட்டேன்னு அர்த்தங்க. என்னுடைய ஆட்சி வரும். பழனிசாமி ஆள் இருக்குதோ இல்லையோ, சமீப காலமா தான் நம்ம மாறிட்டார். அதுக்கு நான் சொல்றேன், நான் தான் ஆட்சி பண்ணுவேன். ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்கல. சீமான் தைரியமா நினைக்கிறார், நான் ஆட்சிக்கு வருவேங்கிறாருங்க. அந்த தைரியம் இல்லையே விஜய்க்கு. அந்த தைரிய தைரியத்தை காணுமே.
இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்துக்கலாமே.
ஸ்ட்ராட்டஜி நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்க கொடுத்திருக்கிற உருவகத்துக்கும் நீங்க தூக்கி விட்டுருக்கிற பூஸ்டுக்கும் நீங்க கொடுத்திருக்கிற இதுக்கும் அவர் என்ன சொல்லியிருக்கணும்? மக்கள் கூட்டம் என் பக்கம் இருக்கிறார்கள், நானே ஆட்சியில் இருப்பேன், உங்களுடைய ஆதரவு இருக்கிற இருக்குதுன்னா நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவ்வளவுதான். அப்படி இல்லை போகும். ஏன் காம்ப்ரமைஸ் போறீங்க? என்னத்துக்கு இருக்கிற ஊர்ல இருக்கிற தலைவர்கள் படத்தை எல்லாம் போட்டோ வச்சுக்கிட்டு உங்க போட்டோ பக்கத்துல விட்டு நானும் தலைவன் தான் ஏன் காட்டுறீங்க? நீங்க தான் தலைவராச்சு, உங்க கட்ட விட்டு பெருசா வச்சுட்டு போக வேண்டியதாங்க. அண்ணா திமுக உருவாக்குன எம்ஜிஆர், திமுக உருவாக்குன அண்ணா, காங்கிரஸ் தலைவராக இருக்கிற காமராஜர். அப்போ உனக்குன்னு யார் இருக்கிறா? அவங்க அவங்களுக்கு கட்சி இருக்குது. காமராஜுக்கு அவர் காங்கிரஸ் இருக்கு, எம்ஜிஆருக்கு அவரோட அண்ணா திமுக இருக்கு, அண்ணாவுக்கு அண்ணா திமுக இருக்குது.